இருந்து வராரு, என்ன பண்ணலாம்?
என்னாடி அங்க தனியா பேசி நிக்கிற?
அம்மா உங்களுக்கு விஷயமே தெரியாதா? என் புருஷன் அஞ்சு வருஷம் கழிச்சு ஊர்ல இருந்து வராரு.
ஐயையோ, விளங்காதவன் வரானா, போச்சு போ.
நானே அம்மா கொஞ்சம் வாயை மூடுமா.
ஆ, எந்திர துண்ணுன்னு இருக்கும் போதே திமிர பத்தியா?
இந்த பையன் வேற எங்க போனானே தெரியல. அமீஷே எங்க இருக்க?
வருது பாரு தருதால ஃபோன் நோண்டின்னு.
அமி, ஏய் எப்பா பாரு அந்த போன்ல என்னதான் இருக்கோ அதையே நோண்டிக்கிட்டு இருக்க.
சொல்லுங்க மம்மி.
ஃப்ரீ ஃபயர் விளையாடிக்கிறானா? ஃப்ரீ ஃபயரு
ஏ கிழவி, இந்த மாரி பேசியிருந்தா உன்னை முதியோர் இடத்துல போய் சேர்த்து விட்டுருவேன். அமைதியாக சாப்பிடாத.
வா, சில்லறை வாங்குறதுக்கு மட்டும் ஏன்ட்ட வா.
அம்மா நீ வேற கம்முன்னு இருமா. அமி, உங்க அப்பா ஊர்ல இருந்து வராரு, உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
போய் கறி வாங்கிட்டு வா போ. நல்லா எலும்பா பார்த்து வாங்கிட்டு வா, உங்க அப்பாவுக்கு அதான் பிடிக்கும். போ.
மம்மி போங்க மம்மி, நான் கேம் விளாடணும். போங்க, நான் ரேங்க் ஏற்றணும்.
அமீஷ் தயவு செய்து பேச்ச மதிடா, போய் வாங்கிட்டு வாடா.
ம், எலும்பு வாங்குறானா
காசு கொடுத்தா தானே போவான்.
இரு இரு.
எலும்பு.
அம்மா ஒரு ஐநூறு ரூபாய் இருந்தா கூட.
ம், இதுக்கு மட்டும் ஏன்ட்ட வாங்கடி. இந்தா புடி.
அம்மா பேசாம குடுமா, இந்தா போய் வாங்கிட்டு வா போ. இந்த பொண்ணை வேற காணோம். பிரிஸ்கி பிரிஸ்கி இங்காச்சும் கேக்குறா பாரு இந்த பொண்ணுக்கு காதுல.
ஐயா, அதெல்லாம் நம்மள மறந்துடுச்சு.
பிரிஸ்கி வா.
வருது பாரு எப்படி ஆட்டின்னு.
அம்மா எங்கம்மா போன, எவ்வளவு நேரம் கூப்பிடுறது?
அம்மா, மேக்கப் போடலாம் வேணாமா?
அம்மா இந்த முடியல அப்படி என்னதாம்மா இருக்கு உனக்கு? சும்மா இப்படி இப்படி
ஆட வேணா ஏத்து ஏத்து விட்டு நிற்கிறோம் கிருதான்னு ஒண்ணு.
என்னம்மா இருக்கு அந்த முடியல?
அம்மா, இதெல்லாம் ஸ்டைலு.
என்னம்மா ஸ்டைலு?
ஸ்டைலா ஸ்டைலு, என் வயசுல நான் பார்க்காத ஸ்டைலா?
அம்மா கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. அம்மா போய்மா கிச்சன்ல உனக்கு அரைக்க வேண்டிய பொருள்லாம் வச்சிருக்கேன், அதை போய் அம்மியில அரைச்சிட்டு வா போ.
அம்மியில அரைக்கணுமா? இப்பதான் நான் என் நகத்துல நெயில் ஆர்ட், பெடிக்யூர் எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்தேன். அம்மியில அரைக்க சொல்ற, அதெல்லாம் முடியாது.
பிரிஸ்கி உங்க அப்பாவுக்கு அதெல்லாம் அரைச்சாதான் பிடிக்கும், போய் செய்ய போ.
எங்க அப்பாவுக்கு நான் எது செஞ்சாலும் பிடிக்கும். நான் மிக்சியில தான் அரைப்பேன்.
ஆ ஆ இங்க பாரு, விளங்காதவனுக்கு செய்யறத பாரு, ஆர்கியூமெண்ட் பண்ணி நிக்குதுங்க ஆர்கியூமெண்ட்.
ஏய் பாட்டி, எங்க அப்பா வர்றதுல என்ன இப்போ உனக்கு?
ஆ ஆ அது ஒண்ணுதான் கேடு.
அம்மா நீ போய் செய்யுமா. அம்மா நீ கொஞ்ச நேரம் கம்முன்னு இருமா.
ஏய் இங்க வாடி, ஏய் தொடப்பு தேத்தன் போடி, பெரியவங்க வச்சிருக்கேன்.
கெட்சி கெட்சி.
ஏய் வாங்கடி, எப்படி வந்தீங்க?
வருதுங்க பாரு.
என்னம்மா மீன் குழம்பு பக்கத்து வீட்டு வரைக்கும் ஸ்மெல் வருது.
அது எப்படிதான் தெரியல, இந்த பொம்பளைங்களுக்கு மட்டும் மூக்குல எப்படிதான் ஏறுதுன்னே தெரியல, பக்கத்து வீட்டுல சேருது.
ஏய், என்னடி செய்யற?
ஏய் உங்களுக்கு தெரியாதா, என் புருஷன் அஞ்சு வருஷம் கழிச்சு ஊர்ல இருந்து வராண்டி, உனக்கு தெரியுமா?
ம்
தெரியாதுடி. சரிடி, நீ சந்தோஷமா இருந்தா சரிடி.
ஏ கொஞ்சம் மீன் குழம்பு தாடி, நாங்கள் எத்தனை வீட்டுக்கு போகிறோம்.
அதானே பார்த்தேன்.
அதான பார்த்தேன், என்னடா இது ரெண்டு பேரும் என் வீட்டுக்கு வந்திருக்கீங்களேன்ட்டு. ஒழுங்கு மரியாதையா எனக்கு மசாலா அரைச்சி கொடுங்க, அப்பதான் நான் உங்களுக்கு குழம்பு தருவேன்.
ம்
என்னடி எங்களை வேலை வாங்க சொல்ற? ஏன் உங்க பிள்ளைங்களாம் இல்லையா?
அப்போ உங்களுக்கு குழம்பு கிடையாது, கிளம்புங்க.
சரி சரி செய்யறோம் செய்யறோம்.
வாங்க செய்யலாம்.
செய்யறது உருப்படாத வேலை, அதுக்கு இங்க பத்தியா பேச்சுங்களா? சி
கிழவி.
ஏய்
கெட்சி
ஐயோ அவர் வந்துட்டாரு.
ஐயோ வாடா சேக்கு.
அம்மா கொஞ்ச நேரம் அமைதியா இரு. என்னங்க எப்படி இருக்கீங்க?
எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்.
இதுல தான் பார்க்க முடியும்.
என்னம்மா இழைச்சி போயிட்ட?
என்ன பார்க்காம நீங்க எப்படிங்க இருந்தீங்க அஞ்சு வருஷம்?
ம் ம்
ஐயோ அழுவாதம்மா, அழுவாதம்மா, அழுவாத.
ஐயோ என் புருஷனும் தான் இருந்தான், இப்படிலாம் நடக்கலையே.
இருங்க என் பசங்களை கூப்பிடுறேன். அமீஷ்
இரு, இந்த கிழவி என்ன இன்னும் சாகாம இருக்கு? மண்டே போடலையா?
அட வாங்க தம்பி, எப்படி இருக்கிறீங்க? ஏய் இல்ல இல்ல, அங்க உன் பொண்டாட்டி அங்க இருக்கா, என் அழகுல மயங்காத, போ போ.
இருங்க என் பிள்ளைங்களை கூப்பிடுறேன்.
ஆ கூடு கூடு, செல்லம் செல்லங்களா வாங்க வாங்க.
அமீஷ், அமீஷ், பிரிஸ்கிலா இங்க வாங்க, அப்பா வந்திருக்காரு.
செல்லமே எப்படிடா இருக்க செல்லம்?
தேவையா உனக்கு? தேவையா இதெல்லாம்? காசுக்கு மட்டும் வர என்கிட்ட.
பா எப்படிப்பா இருக்கீங்க?
அது என்னது, நான்
நல்லா இருக்கேன்டி, நீ எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா.
வந்து கறி போய் வாங்கின்னு வருவேன்னா இவங்க பொண்ணை தான் இது பார்ப்பாங்களாம்.
நல்லா படிக்கிறியா?
ஆ நல்லா படிக்கணும்.
இதெல்லாம் நல்லா கதையாகுது பாரு.
இந்த இளம் பெண்ண
ஆமா, உன் பையன் எங்க காணோம்? வந்தான்.
அவன் தான் வந்தானே, அவனை புடிச்சு தள்ளிட்டீங்க.
இந்த
அமீஷ் இங்க வாடா.
இந்த இளம் பெண்ணை சொன்னல கிளவின்னு, உனக்கு இதான் வேணும் என்னமோ வேணும் போ.
டேய் தம்பி, என்னடா ஹைட்டா வளர்ந்துட்ட, என்னோட ஹைட்டா இருக்க, எப்படி இருக்க?
நல்லா தான் இருக்கேன், நீங்கள் தான் காசே அனுப்ப மாட்டேங்கிறீங்க.
டேய் போன வாரம் தானே நான் டென் தௌசண்ட் அனுப்பிச்சேன்.
அது போன வாரம், இந்த வாரம் நீங்கள் அனுப்பவே இல்லை. உங்களை நம்பி நான் பார்ட்டிக்கெலாம் புக் பண்ணிட்டேன்.
என்னடா சரியில்லை, போக போக நீ.
சரியில்லை.
சரி சரி,
அவனுக்கு ஆயிரத்தி எட்டு செலவு இருக்கும், இவளுக்கு இவளும் தான் இருக்காளே, மேக்கப்லயே எல்லாத்தையும் செலவழிச்சிட்டு.
நீ என் பொண்ண சொல்லாத சரியா?
ம் இதெல்லாம் நான் உட்காந்து பார்த்துன்னு இருக்கணும்னு என் தலையில எழுதி வச்சுக்குது. நான் என்னத்த பண்ணி தொலையிறது?
சரி வாங்க எல்லாரும் சாப்பிடலாம், உட்காருங்க.
என் காசுல ஆக்கி துண்டு என்னையே இன்னும் கூப்பிடல பத்தியா இதுங்க? சி
இந்தாங்க நீங்க சாப்பிடுங்க.
என்னம்மா புதுசா என் பக்கத்துல வந்து உட்கார்ற, என்ன கதை?
என்ன செஞ்சிருக்க கெட்சி?
எங்க உங்களுக்கு பிடிக்கும்னு நான் எலும்பு குழம்பெல்லாம் செஞ்சிருக்கேன், சாப்பிடுங்க.
ம் ம் ம்
ஐயோ thank you.
சாப்பிடுங்க.
அங்க எத்தனை எலும்பை துண்ணுன்னு இருந்தானோ இங்க வந்து இதை துண்டுறான்.
நீங்க இப்ப சாப்பிட்றீங்களே, அது உங்க பையன் தான் வாங்கிட்டு வந்தான் தெரியுங்களா?
ஓ, அதான் நல்லா இல்ல.
ஏங்க குறை சொல்றீங்க?
துண்டு துண்டு என் பேரனை மட்டும் குறை சொல்லு, மூஞ்ச பத்தியா அதுக்கு?
கிழவி சாப்பிடு.
ஏ மூடுறா சேக்கு.
அடடா, இது ஜாக்கோட குரல் மாதிரி இல்ல?
இவருக்கு வேற வேலையே இல்லை. ஆனா உனா சாப்பிட்ற நேரத்துக்கு தான் வருவானுங்க.
இது ஜாக்கோட மாதிரி தானே இருக்கு.
வாங்க.
வருது பாரு இன்னொரு தருதலை.
டேய் மச்சான், எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியாடா?
நல்லா இருக்கேன்டா, நீ எப்படிடா இருக்க?
இப்பதான் சோத்துல கை வச்சான், அதுக்குள்ளே வந்துச்சு இன்னொரு தருதலை.
அஞ்சு வருஷம் ஜாலியா அமெரிக்கால இருந்து வந்துட்டேன்.
அப்படிலாம் இல்லடா, எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணேன்டா. சரி, எப்படி நீ எப்படி இருக்க? உன் மனைவிகள் குழந்தைங்க எல்லாம் எப்படி இருக்காங்க?
மனைவிகளா? டேய், ஒரு மனைவிக்கே என்னால தாங்க முடியல, இதுல மனைவிகள் வேறயா?
ம் ஏப்பா டாக்டர் தம்பி, அங்க அவனுக்கு மனைவிகள், இங்கதான் எல்லாருக்கும் மனைவிகள்.
சரி சரி,
இந்த கேள்வி இன்னும் மாறவே இல்லையாடா?
அதை விடுறா. சரி வாடா, சும்மா தான் கலாய்ச்சேன். வா வா வா.
எப்படி இருந்தது அஞ்சு வருஷம்?
அஞ்சு வருஷத்தை விடுறா. அஞ்சு வருஷம் கழிச்சு இங்க வந்து பார்த்தா என் ஃபேமிலியை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
இதெல்லாம் உலக மகா நடிப்புங்க, இதெல்லாம் ரொம்ப நடிப்பு. அமெரிக்கால ஜாலியா இருந்துக்கிறான் அவன், இங்க வந்து நச்சு நிக்கிறான் இங்க.
என்னடா சொல்ற?
அந்த கிழவி விடுறா. இங்க என் ஃபேமிலியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா தெரியுமா? ஏன்னா என்ன அஞ்சு வருஷம் கழிச்சு வந்துட்டு இங்க வரும்போது பார்க்கும்போது அவங்க என்ன எவ்வளவு நல்லா பாத்துக்கிறாங்க தெரியுமா?
ம்
அதை பண்றது இதை பண்றது எனக்கு பிடிச்சதை செஞ்சு தராங்க.
அப்பா
வீடை எவ்வளவு சுத்தமா வச்சிருக்காங்க தெரியுமா? எனக்கு சுத்தமா வச்சுனா பிடிக்கும்னால வீடு எவ்வளவு சுத்தமா வச்சிருக்காங்க தெரியுமா?
இவங்க காட்டுற அன்புலாம் உண்மையான அன்பு நினைக்கிறியாடா?
இன்னைக்கு ஒரு நாள் தான்.
என்னடா மச்சான், நீ எதை வேணா பேசு, என் ஃபேமிலி பத்திலாம் பேசாத, அப்புறம் பாத்துக்க. மச்சான் கூட பார்க்க மாட்டேன்.
ஏய், இதெல்லாம் அவங்க உன்னை எதிர்பார்த்து காட்டுற அன்புடா. இதெல்லாம் உண்மையான அன்பு இல்ல. கடவுளோட அன்பு மட்டும்தான் உண்மையான அன்பு.
நான் வேணா இப்ப ப்ரூவ் பண்ணட்டுமா?
சரி பண்ணு.
ஏ போடி, என் மருமக இருமுறான் பாரு.
பரவாயில்லடி பரவாயில்லடி செல்லம், போ போ போ, நான் சும்மா தான் இருந்தேன் போ. பார்த்தல, நான் இப்படிதான் இருமுனேன். அதுக்கே என் பொண்ணு என் மாமியார்லாம் பாத்தியா எப்படி வந்தாங்க சொல்லிட்டு.
இதெல்லாம் உண்மையான அன்பு இல்லடா. சரி, நான் சொன்னது நீ செஞ்சிட்டீனா, அது நீ நான் நீ அது நான் அந்த மாதிரி நடந்துருச்சுன்னா கடவுளோட அன்பு தான் உண்மையான அன்புன்னு நினைச்சுக்கிறியா?
சரிடா, நீ ப்ரூவ் பண்ண நான் நம்புறேன். என்ன பண்ணணும் அதுக்கு? அப்படியா? சரிடா, பார்க்கலாம்.
சரிடா, நான் அப்புறம் வரேன்.
சரி மச்சான், பாய்டா.
பாட்டி பாட்டி, By by.
சும்மாவே இதுங்க ஓவரா பண்ணோம். போயா போயா, நீ ஃபர்ஸ்ட் வீட்டை விட்டு வெளில போ.
என்னங்க சாப்பிடலாமா?
ஏம்மா இங்க வாயேன்.
சாப்பிட்றேன்.
முன்னாடி ஒருத்தன் வந்தானே டாக்டரு, அவன் என்ன பார்த்த பாட்டின்ட்டு போறான்.
அம்மா நீ வயசானவ தானம்மா, உன்னை பாட்டின்னு கூப்பிடாம பின்ன ஆன்ட்டி நான் கூப்பிடுவாங்க.
தோடா, உன்னை பார்த்தா வயசான மாதிரி இருக்குதா, என்ன பார்த்தா வயசான மாதிரி இருக்குதா?
என்னங்க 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 என்ன ஆச்சு? ஏந்திரிங்க. என்னங்க அமீஷ் இங்க வாடா, உங்க அப்பாக்கு ஏதோ ஆயிடுச்சுடா.
ஏய் ஏந்திரி, என் மருமகனுக்கு ஏதோ ஆயிடுச்சு.
கிறிஸ்டி இங்க வா. என்னங்க டாக்டருக்கு போன் அடிடா.
எம்மா இடுப்பு வேற முடியலையே.
ஹலோ ஹலோ அங்கிள், இங்க வாங்க, அப்பாக்கு ஏதோ ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க அங்கிள், சீக்கிரம். ஹலோ அங்கிள் வாங்க சீக்கிரம்.
என்னங்க ஏந்திரிங்க.
மருமகனே, எப்பா மருமகனே,
என்னங்க
அங்கிள் சீக்கிரம் வந்து தொலைங்க அங்கிள், நேரம் ஆகுது.
ஐயோ
அம்மா நீ வேற ஏமா?
ஆச்சுன்னு தெரியலையே.
என்னங்க ஏந்திரிங்க.
எப்பா சேக்கே,
அண்ணா வாங்கண்ணா, அவருக்கு ஏதோ ஆயிடுச்சு.
கத்தாதீங்க, ஃபர்ஸ்ட் தள்ளி போங்க, நான் தள்ளி போங்க. பாட்டி ஏன் அந்த பக்கம் போ. ஏன்
என்னப்பா? எப்பா கைய புடி.
என்னாச்சு? ஏன் ஷேக் இப்படி இருக்கான்? என்னாச்சு?
திடீர்னு இரும்பிட்டாருங்க, அப்படியே மயக்கடிச்சு கீழே விழுந்துட்டாரு. என்னன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
ஷேக் நம்மள விட்டு போயிட்டாமா?
என்ன பெத்த சாமி செத்து போச்சா?
அப்பா
ஐயோ சேக்கு, என்னால ஏந்து கூட வர முடியலையே.
அப்பா அப்பா எழுதுங்கப்பா.
ஐயோ போச்சே.
அப்பா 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 எழுதுறங்கப்பா.
எப்பா சேக்கு,
அப்பா
எவனோ வந்து எதையோ சொன்னான், அவனும் போய் சேர்ந்துட்டான்.
எப்பா எப்பா.
சரி சரி
எப்பா சேக்கு,
சரி, அழாதீங்க அழாதீங்க. ஒரு ஊசி போட்டா நம்ம அபிஷேக் எழுந்து வந்துருவாமா?
அதை நீ முன்னாடியே சொன்னா நான் இந்த ஆக்டிங் பண்ணிருக்க மாட்டேனே.
என்னங்க சொல்றீங்க? என்ன ஊசி அது? சீக்கிரமா போடுங்க.
ஆ கண்டிப்பா போடுறேன். ஆனா போட்டுக்கிறவங்க இறந்துப்பாங்க, அபிஷேக் உயிரோட வந்துருவான்.
இது எனக்கு ஏதோ வயிறு கலக்கிற மாதிரி இருக்குது. நான் போட்டு
யாரா போட்டுக்கிறீங்களா? அம்மா நீ போட்டுக்கிறியாம்மா? உங்க அப்பாக்கு தானம்மா, போட்டுக்கோ.
ஆ எங்க அப்பாக்கு தான். அதுக்குன்னு எனக்கு லைஃப் இல்லையா? நான் பியூட்டி பார்லர் வைக்கணும், என் கரியர் நோக்கி நான் போயிட்டே இருக்கணும், எனக்குன்னு அவ்வளோ இருக்கு.
ஏய் ஏய் போட்டு செத்துப்போ.
ம், நீ மூடு, நீ செத்து போ. வயசான கட்டி பாட்டி தானே.
நீ போட்டுக்கிறியா அமீஷ்?
அங்கிள் என்னால போட்டுக்க முடியாது, என்னை நம்பி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு, அது நான் எனக்கு ஒரு லைஃப் இருக்கு அங்கிள். அங்கிள் நீங்க என்னால போட்டுக்க முடியாது அங்கிள்.
பாத்தியா, இந்த வயசுலயே கேர்ள் ஃப்ரெண்டா? அப்பத்துல இருந்து நான் என்ன என் புருஷனுக்கு உண்மையா இருக்கிறேன்.
கேள்வி, நீ வந்தாலும் நீயும் உன் புருஷனை லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கினீங்க.
அதெல்லாம் நீ சொல்லாத போ, அதெல்லாம் அந்த வயசுல வர்றது.
அம்மா பாட்டி நீங்க போட்டுக்கிறீங்களா?
என்னது?
உங்களுக்கு தான் வயசாயிடுச்சு, நீங்க போட்டுக்கோங்க, அவன் வாழட்டும்.
ஏய் நீ வேற தம்பி, இன்னும் என் பேர பசங்களுக்கு பசங்களை நான் பார்க்க வேணாவா? நான் இன்னும் இளமையா தான் இருக்கிறேன். நான் மூஞ்ச என்ன கொஞ்சம் சுருங்கிடுச்சு, அதுதான் கிளம்பு.
அம்மா நீங்க உங்க ஹஸ்பண்ட்காக போட்டுக்கோங்கம்மா.
ஏற்கனவே அவர் அஞ்சு வருஷம் எங்களை விட்டு போனது தான். என் பசங்களை நான் தான் காப்பாத்தினேன். இப்ப நான் செத்துட்டா என் பசங்களை யார் பாத்துக்கிறது? நான்லாம் போட்டுக்க மாட்டேன்ப்பா.
ஏன் இவ்வளோ சொல்றீங்களே, நீங்க போட்டுக்கோங்க.
அவரோட சொந்த குடும்பம் நீங்க, நீங்களே போட்டுக்க மாட்டீங்க. என்ன நம்பி ஒரு ஃபேமிலி இருக்கு, நான் எப்படிமா போட்டுக்க முடியும்? இப்ப என்னதான் பண்றது?
நீங்க கார்பரேஷனுக்கு கால் பண்றீங்க, என்னாலலாம் பாடி எடுக்க முடியாது, நீங்களே எடுத்துருங்க.
என்னது பாடி எடுக்க போறீங்களா? சீக்கிரம் எடுத்து தொலைங்க, வீடே நாத்தடிக்குது.
நீங்க ஃபோன் பண்ணிடுங்கண்ணா.
கார்பரேஷனுக்கு ஃபோன் பண்ணிடவா? உங்க எல்லாருக்கும் ஓகே தானே? கார்பரேஷனுக்கு ஃபோன் பண்ணிடவா?
ஏப்பா சீக்கிரம்ப்பா, நீ சோம்பேறி மாதிரி பண்ணி நிக்கிற, சீக்கிரம் பண்ணி தொலை எதனா.
அடப்பாவி, என்னடா ஏந்துட்டாரு?
வாடாங்க அம்மா, என்னடா இது ஏந்துட்டா? எனக்கு இந்த இடுப்பு வலியெல்லாம் சரியா போச்சே.
மச்சான், நீ சொன்னது கரெக்ட் தான்டா.
ஐயோ, இது ஒண்ணு உண்மையா இருந்தாரா இல்ல பேயா?
இவங்களெல்லாம் நான் நம்பினேன், இவங்கெல்லாம் என் மேல பாசம் வச்சிருக்காங்கன்னு நினைச்சேன். ஆனா நீ சொன்னது கரெக்டா தான்டா போச்சு. இவங்க யாரையும் நம்ப கூடாதான்னு நினைக்கிறேன். எங்க எங்க என் மாமன் எங்க?
ஏ மச்சான் மச்சான் நான் உட்காந்துக்கிறேன்டா கொஞ்சம்.
ஏய் உட்கார்றா.
பாட்டி ஆல் the பெஸ்ட்.
இதெல்லாம் ஒரு பொழப்பு, இது சுத்தியே தெரியுதுங்க.
டேய், நீங்க படுத்து நான் கிடக்குறேன், இறந்துட்டேன்னு சொல்றாங்க. நீ உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு, அவளுக்கு நான் ஒரு வாழ்க்கை தரணும் சொல்லிட்டு இருக்கேன். நீ ஆ உனக்கு அப்பா முக்கியம் இல்லையா?
ஏம்மா ஏம்மா இங்க வா.
எடுறா கொம்ப எடுறா கொம்ப எடுறா.
ஐயோ அம்மா.
உங்க அப்பனுக்கு என்ன ஆச்சு?
தெரியலையே.
வேற எங்க எங்க அந்த டாட் லிட்டில் பிரின்சஸ்?
சரி சரி போ.
எங்க டாட் லிட்டில் பிரின்சஸ்?
ஐயோ, என்ன வேற கூப்பிடுறானே. என்னங்கப்பா?
உன்னை நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன், அவனோட உன் மேல தானே பாசம் வச்சேன். ஆனா கடைசியில என்னையே நீ இப்படி சொல்லிட்டல.
ஐயோ அப்பா,
போமா போயிடு.
ஐயோ இப்ப வேற ஏன்ட்ட வருவானே.
கிளவி கிளவி இங்க வாயேன்.
சொல்லுப்பா. என்ன
உனக்கு என் மேல ஏதோ கொஞ்சம் நெஞ்ச பாசம் இருக்குன்னு நினைச்சேன். ஆனா நீ இந்த அளவுக்கு இருப்ப நான் நினைச்சு பார்க்கல கிளவி.
எப்பா, நான் எதுவுமே உன்னை சொல்லவே இல்லப்பா. எனக்கு என்ன வாழ்றதுக்கு வயசு இருக்குது பாரு, நான் அழகா தானே இருக்கிறேன்.
போ, அச்சுரம் போற மண்டே உடப்போம். போயிடு கிளவி. ச்சே
என்னங்க, என்னை மன்னிச்சிடுங்க.
கெட்சி, என்கிட்ட நீ பேசாத கெட்சி, வேண்டாம். இவங்க எல்லாரோடய உண்மையை தான் நான் ரொம்ப நம்பினேன், உன் மேலதான் அதிகமான பாசம் வச்சேன். ஆனா நீ என்ன இப்படி பண்ணிட்ட. போதும் கெட்சி, உங்களை எல்லாரும் நம்பினது போதும்.
என்னை மன்னிச்சிடுங்க.
கடவுள் மட்டும்தான் என் மேல வந்து உண்மையான பாசம் வச்சிருக்காரு, உண்மையான லவ் வச்சிருக்காங்க. ஆனா நீங்க எல்லாருமே இப்படி என்னை ஏமாத்திட்டீங்க. உங்களை நம்பினதுக்கு நீங்க என்ன நல்லா பண் பண்ணிட்டீங்க. மச்சான், நீ சொன்னதுதான்டா கரெக்ட். நான் இப்போ அக்செப்ட் பண்ணிக்கிறேன்டா.
பாத்தியா, நான் சொன்னேன்ல கடவுளோட அன்பு தாண்டா உண்மையான அன்பு. நீ பாரு, அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு அமெரிக்கால வேலை பார்த்த, உன் குடும்பத்துக்காக தான் நீ கஷ்டப்பட்ட. ஆனா யாரோ ஒருத்தர் உனக்கு உயிர் கொடுக்க வந்தாங்களா? ஆனா நீ செஞ்ச பாவத்துக்காகவும் நான் செஞ்ச பாவத்துக்காகவும் இவங்க எல்லாரும் செஞ்ச பாவத்துக்காகவும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷன் இந்த உலகத்துல வந்து நம்மளுக்காக மரிச்சாருடா. யாருடா உனக்காக உயிர் கொடுப்பா? ஆனா அவர் கொடுத்திருக்காரு. அவரோட அன்பு தான் எப்பவுமே உண்மையான அன்பு. நீ ஏத்துக்கிட்டல, அது வரைக்கும் சந்தோஷம். நீ இன்னைக்கு ஏத்துக்கிட்ட மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் ஏத்துக்கிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
சரிடா மச்சான்,
உங்க எல்லாருக்கும் இந்த ஸ்கிரிப்ட் பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஏத்துப்பாங்கடா.
Wish you happy new year.